வணக்கம். T N E B I T I களப்பணியாளர் போட்டித் தேர்வுக்கான எலக்ட்ரீஷியன் ஒயர்மேன் கொஸ்டின். ஏழாவது யூனிட் டிரான்ஸ்மிஷன் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன். இந்த யூனிட்லிருந்து முப்பது கேள்விகள் வரும். முதல் கொஸ்டின், மின் பகிர்மான அமைப்பில் பகிர்மானத்தையும் துணை மின் நிலையத்தையும் இணைக்கும் மின் இணைப்பு எது? Feeder, distributor, service main, service line. Answer feeder. ரெண்டாவது கொஸ்டின், ஐஇ விதிப்படி நடுத்தர மின்னழுத்த வீட்டு உபயோக மின் நிர்மாணத்தில் இரண்டு கடத்திகளுக்கு இடையேயான மின் காப்பு அல்லது மின்தடை என்ன? முடிவுற்றது. ஒரு மெகா ஓம், ரெண்டு மெகா ஓம், மூணு மெகா ஓமுக்கு மேல். ஆன்சர் ஒரு மெகா ஓம். மூன்றாவது கொஸ்டின், டைவர்சிட்டி ஃபேக்டர் என்றால் என்ன? Diversity factor equal to minimum actual load by install load. Diversity factor install load by minimum actual load. Diversity factor equal to actual load by minimum install load. Diversity factor equal to minimum install load by actual load. Answer diversity factor equal to minimum actual load by install load. நான்காவது கொஸ்டின், வீட்டு உபயோக மின் இணைப்பில் ஏசி மின் பகிர்மானத்தில் மின்னழுத்த விகிதாச்சாரம் என்ன? நானூற்று பதினைந்து வோல்ட் பார் இரநூற்றி நாற்பது வோல்ட், இரநூற்றி நாற்பது வோல்ட் பார் நூற்றி பத்து வோல்ட், நானூற்று பதினைந்து பார் நூற்றி பத்து வோல்ட், பதினொன்று கேவி பார் நானூற்றி பதினைந்து வோல்ட்டு. ஆன்சர் நானூற்று பதினைந்து பை இரநூற்றி நாற்பது வோல்ட். ஐந்தாவது கொஷின், வீட்டு ஒயரிங்கில் ஐஇ விதிப்படி அனுமதிக்கப்பட்ட மின் பளு எவ்வளவு? எண்ணூறு வாட்ஸ், ஆயிரத்தி இரநூறு வாட்ஸ், ரெண்டாயிரத்தி நானூறு வாட்ஸ், மூணாயிரம் வாட்ஸ். ஆன்சர் எண்ணூறு வாட்ஸ். ஆறாவது கொஸ்டின், ஏசியுடன் ஒப்பிடும்போது டிசி பகிர்மானத்தில் கடத்தியின் குறுக்குவெட்டு பரப்பு முழுவதுமாக பயன்படுத்தப்படுவதற்கு காரணம் என்ன? வெப்ப இழப்பு இல்லை, தோல் விளைவு இல்லை, மின் இழப்பு இல்லை, கொரோனா இழப்பு இல்லை. ஆன்சர் தோல் விளைவு இல்லை. ஏழாவது கொஸ்டின், டிஸ்க் பின் மின்காப்பு பொருளின் வெளிப்புற மேற்பரப்பு ஏன் உள்பக்கம் வளைந்தும் பளபளப்பாகவும் உருவாக்கப்படுகிறது? உயர்மின் அழுத்தத்தை தாங்குவதற்கு, அதன் மேல் உட்காரும் பறவைகளை கவர்வதற்காக, உயர் வழங்க இயந்திர வலிமை, மழைநீர் ஓட்டத்தின் தொடர்ச்சியை முடக்குகிறது. ஆன்சர் மழைநீர் ஓட்டத்தின் தொடர்ச்சியை முடக்குகிறது. எட்டாவது கொஷின், மேல்நிலை லைனில் ஏசிஎஸ்ஆர் மின் கடத்தியில் எதற்காக எஃகு கொண்டு வலிமைப்படுத்தப்படுகிறது? இரண்டு லைன்களுக்கு இடையே உள்ள உராய்வை குறைக்க, மின்னழுத்த வீச்சு குறைப்பதற்காக, இழுவிசையை அதிகரிக்க, மின் சுமை திறனை அதிகரிக்க. ஆன்சர் இழுவிசை அதிகரிக்க.
ஒன்பதாவது கொஸ்டின், உலகளவில் பயன்படுத்தப்படும் மின்மாற்றி வகை எது? நான்கு வயர் இருமுனை, மூன்று வயர் இருமுனை, இரண்டு வயர் ஒரு முனை, மூன்று வயர் மூன்று முனை. ஆன்சர் மூன்று வயர் மூன்று முனை. பத்தாவது கொஸ்டின், மின் கம்பத்தில் லைன் முடியும் போது பயன்படுத்தப்படும் மின்காப்பு பொருள் எது? Pin insulator, strain insulator, shackle insulator, suspension insulator. Answer shackle insulator. பதினோராவது கொஸ்டின், பின் இன்சுலேட்டரின் பைண்டிங் ஒயர் இடைவெளி இறுக்கமாகவும் நெருக்கமாகவும் இருப்பதற்கு காரணம் என்ன? தீப்பொறி தவிர்ப்பதற்காக, துருவை தவிர்ப்பதற்காக, சாம்பலாவதை தவிர்ப்பதற்கு, வளிமண்டல அழுத்தத்தை தவிர்ப்பதற்கு. ஆன்சர் தீப்பொறியை தவிர்ப்பதற்காக. பன்னெண்டாவது கொஷின், மேல்நில் மேல்நிலை லைனில் பயன்படுத்தப்படும் கடத்தியின் பெயர் என்ன? ஏசிஎஸ்ஆர், அலுமினியம், கல்வனைஸ்டு அயன், உறுதியான செம்பு. ஆன்சர் ஏசிஎஸ்ஆர். மின் கம்பத்தில் குறுக்கு சட்டம் பயன்படுத்துவதன் நோக்கம் என்ன? லைன் மின்கடத்தியை சப்போர்ட் செய்வது, மேல்நிலை லைனில் இன்சுலேட்டரை பிடிப்பது, கடத்திகளுக்கு இடையே ஷார்ட் சர்க்யூட் ஏற்பதை தடுப்பதற்கு, கடத்திகளுக்கு இடையே ஏற்படும் உராய்வை தடுப்பதற்கு. ஆன்சர் மேல்நிலை லைனில் இன்சுலேட்டரை பிடிப்பது. பதினான்காவது கொஷின், உயர் மின் அழுத்த மேல் லைன் முடியும் இடத்தில் எவ்வகை மின்காப்பு பொருள் பயன்படுத்தப்படுகிறது? பின் மின்காப்பு, டிஸ்க் மின்காப்பு, ஸ்டே மின்காப்பு, போஸ்ட் மின்காப்பு. ஆன்சர் டிஸ்க் மின்காப்பு. பதினைந்தாவது கொஸ்டின், ஏசி ஏசி மின்சாரத்தை அனுப்புவதில் உள்ள அனுகூலம் என்ன? கொரோனா இழப்பு புறக்கணிக்கத்தக்கது, குறைந்தபட்ச அழுத்தமான மின்விசை, குறைந்த மின்னழுத்த வீச்சு, வோல்டேஜை ஸ்டெப் அப் மற்றும் ஸ்டெப் டவுன் செய்வது எளிது. ஆன்சர் வோல்டேஜை ஸ்டெப் அப் மற்றும் ஸ்டெப் டவுன் செய்வது எளிது. பதினாறாவது கொஸ்டின், ஏசிஎஸ்ஆரின் விரிவாக்கம் என்ன? All conductor steel reinforced, aluminium core steel rain steel rain reinforce, aluminium covered steel reinforce, aluminium conductor steel reinforced. Answer aluminium conductor steel reinforced. பதினேழாவது கொஸ்டின், பூமிக்கு அடியில் உள்ள லைனுடன் ஒப்பிடும்போது மேல்நிலை லைனின் அனுகூலம் என்ன? பொதுமக்களின் பாதுகாப்பு, குறைகளை கண்டறிதல் எளிது, தொடர் லைனில் எந்த குறுக்கீடும் இல்லை, மின்னல் தாக்கத்துக்கு உத்தரவாதம் கிடையாது. ஆன்சர் குறைகளை கண்டறிதல் எளிது.
பதினெட்டாவது கொஷின், எந்த சப்ஸ்டேஷனில் டிரான்ஸ்மிஷன் லைன் வோல்டேஜ் குறைக்கப்பட்டு நுகர்வோருக்கு அனுப்பப்படுகிறது? சுரங்க சப்ஸ்டேஷன், இரண்டாம் நிலை துண்மின் துணை மின் நிலையம், நடமாடும் சப்ஸ்டேஷன், பகிர்மான துணை மின் நிலையம். ஆன்சர் பகிர்மான துணை மின் நிலையம். பத்தொம்போதாவது கொஷின், டிஸ்க் இன்சுலேட்டரில் உள்ள ஒரு இன்சுலேட்டர் பழுதாகிவிட்டால் மீட்சித்தன்மையில் என்ன விளைவு ஏற்படும்? ஸ்ட்ரிங் முற்றிலுமாக பயன்படாது, எந்த விளைவும் ஏற்படாது, பாதிக்கப்பட்ட டிஸ்க் மட்டும் செயல்படாது, பாதிக்கப்பட்ட மின்காப்பு பொருள் மற்றும் அதில் உள்ள மின்காப்பு பொருள் செயல்படாது. ஆன்சர் பாதிக்கப்பட்ட டிஸ்க் மட்டும் செயல்படாது. இருபதாவது கொஷின், அலுமினியம் கோர் மின்கடத்தியில் பைண்டிங் இணைப்பில் ஏற்படும் மின் பொறியை தவிர்ப்பது எப்படி? சுற்றுகளை நெருக்கமாக வைப்பது, சுற்றுகள் இறுக்கமாக சுற்றுவதால் மின்கம்பியின் கீழ் பாதுகாப்பு கம்பி அமைத்தல், ஒன்றுக்கு மேற்பட்ட சுற்றுகளை சுற்றுதல். ஆன்சர் சுற்றுகள் இறுக்கமாக சுற்றுதல். இருபத்தோராவது கொஷின், மேல்நிலை கடத்தியின் விட்டம் ஒரு சென்டிமீட்டருக்கும் குறைவாக இருந்தால் மேற்பகுதியில் என்ன பாதிப்பு ஏற்படும்? புறக்கணிக்கத்தக்கது, மிகவும் அதிகரிக்கும், எந்த விளைவும் ஏற்படாது, அதன் மதிப்பு பாதியாக குறையும். ஆன்சர் புறக்கணிக்கத்தக்கது. இருபத்தி ரெண்டாவது கொஷின், ஒயரிங் சர்க்கியூட்டில் கசிவு மின்னோட்டத்திற்கு எதிராக எந்த சர்க்கியூட் பிரேக்கர் நிறுவப்படுகிறது? O C B, M C B, E L C B, M C C B. Answer E L C B, earth leakage circuit breaker. இருபத்தி மூணாவது கொஷின், பவர் கட் ஆஃப் ஆக இருக்கும்போது எந்த ரிலே கான்டாக்ட் நிலையில் வைத்துக்கொள்ளும்? Read relay, current relay, voltage relay, latching relay. Answer latching relay. இருபத்தி நான்காவது கொஸ்டின், சர்க்கியூட் பிரேக்கரில் ரப்சரிங் கெப்பாசிட்டி எவ்வாறு நிர்ணயிக்கப்படுகிறது? Kilo volt, kilo watt, meg volt ampere, kilo volt ampere reactance. Answer meg volt ampere. இருபத்தைந்தாவது கொஷின், ஓவர் வோல்டேஜ் ரிலேயில் பிக்கப் வோல்டேஜ் குறிப்பது என்ன? ரிலேயின் வேலை மின்னழுத்தம், ரிலேயின் அதிகபட்ச மின்னழுத்த மதிப்பீடு, ரிலேயின் குறைந்தபட்ச மின்னழுத்த மதிப்பீடு, ரிலேயின் தொடக்க குறைந்தபட்ச மின்னழுத்தம். ஆன்சர் ரிலேயின் தொடக்க குறைந்தபட்ச மின்னழுத்தம். இருபத்தி ஆறாவது கொஷின், எந்த வகை லோடு ஜி சீரிஸ் எம்சிபி மூலம் பாதுகாக்கப்படுகிறது? Oven, Geysers, air conditioner, பொது விளக்கு அமைப்புகள். Answer air conditioner. இருபத்தி ஏழாவது கொஷின், ஏசி மற்றும் டிசி இரண்டு சப்ளையிலும் எந்த வகை ரிலே பயன்படுத்தப்படுகிறது? Reed relay, impulse relay, thermal relay, clapper வகை armature relay. Answer impulse relay. இருபத்தி எட்டாவது கொஷின், டொமஸ்டிக் வயரிங் சர்க்கியூட்டுகளில் சுவிட்ச் மற்றும் பாதுகாப்பு சாதனமாக எந்த சர்க்கியூட் பிரேக்கர் பயன்படுத்தப்படுகிறது? Air circuit breaker, miniature circuit breaker, moulded case circuit breaker, earth leakage circuit breaker. Answer miniature circuit breaker. இருபத்தி ஒன்பதாவது கொஷின், சர்க்கியூட் பிரேக்கரில் ட்ரிப் காயில் பயன்படுத்துவதன் நோக்கம் என்ன? சுலபமான ஆப்ரேஷன், தொலைவில் உள்ள ஆப்ரேஷன், துல்லியமான ஆப்ரேஷன், அவசர அவசர நிலை ஆப்ரேஷன். ஆன்சர் தொலைவில் உள்ள ஆப்ரேஷன். முப்பதாவது கொஷின், எம்சிபி என்பதன் விரிவாக்கம் என்ன? Miniature circuit breaker, minimum capacity breaker, moulded circuit breaker, maximum capacity breaker. Answer miniature circuit breaker. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.